எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள் ஆதிக்க சக்திகளால், அரசாங்க அதிகாரிகளால் அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதோ, அங்கே அவர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் அடக்குமுறைகள் மேலோங்குகிறதோ, அங்கெல்லாம் தட்டி கேட்க தயாராக இருக்க வேண்டும் என்கிற போராளியாக புரட்சி பாரத கட்சி தோழர்களை ஒரு மிகப்பெரிய போராளிகளாக இந்த மண்ணிலே உருவாக்கி சென்றிருக்கிறார் எங்களுடைய அருமையண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள். அதைத்தான் தொடர்ந்து இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் ஆன விஷயங்களை, எங்கு பிரச்சனை நடக்கிறதோ, எங்கு ஒடுக்குமுறை நடக்கிறதோ, எங்கு அடக்குமுறை நடக்கிறதோ அதை நீங்கள் தட்டி கேட்க தயாராக இருக்க வேண்டும் புரட்சி பாரத கட்சி தோழர்கள் என்பதைத்தான் அதை வலியுறுத்தித்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தமிழ் மண்ணில் எப்படி இந்த நிகழ்வு நடந்துவிட்டது, இப்பொழுது என்ன இந்த அரசியல் ஆகிவிட்டது, ஏன் இவர்கள் இங்கே கூக்குரல் இடுகிறார்கள் என்று சாமானிய மக்களுக்கு என்ன நிலவரம், இங்கே நாங்கள் அடைகிற துன்பங்கள் என்ன, நாங்கள் அடையாமல் இருக்கலாம். அதிலே ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்கே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, திருநெல்வேலி மாவட்டத்திலே நாங்குநேரியிலே சின்னத்துரை என்கிற மாணவன், சிறப்பாக படிக்கிற ஒரு ஏழை எளிய மாணவன். அவன் தாழ்த்தப்பட்ட மாணவன் என்கிற ஒரே அடையாளத்தின் அடிப்படை தாழ்த்தப்பட்ட மாணவனாக பிறந்தது அவன் தவறா? சிறந்த மாணவன், சிறந்த கல்வியாளன், தினமும் அவன் பள்ளிக்கு வருகிறான். ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்களால் மிகப்பெரிய கொடுமையை அவன் சந்திக்கிறான். அனைத்து ஆதிக்க சாதி மாணவர்களுடைய பேக்குகளை அவன் தூக்கி கொண்டு பள்ளிக்கு செல்ல வேண்டும். அவன் பேருந்தில் ஏறுகிற போது அனைத்து ஆதிக்க சாதி மாணவர்களுக்கெல்லாம் அவன் டிக்கெட் எடுக்க வேண்டும். அனைத்து ஆதிக்க சாதி மாணவர்களுடைய ஹோம்ஒர்க்கை அவன் எழுத வேண்டும். இப்படியெல்லாம் அவன் நன்றாக படிக்கிறான் என்கிற ஒரே உள்நோக்கத்தோடு அவனை கொடுமைப்படுகிறார்கள். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து பிளஸ் 2 படிக்கிறான், இறுதித் தேர்வு நெருங்குகிறான். டிசம்பர் வன்கொடுமை முடியாமல் தொடர்ந்து ஒரு வார காலமாக அவன் பள்ளிக்கு செல்ல, பள்ளி நிர்வாகம் கேட்கிறான், உடல்நிலை சரியில்லை என்று அன்னை சொல்கிறார். அன்னையிடம் சொல்கிறார், உடல்நிலை சரியில்லை, நான் செல்லவில்லை என்று. ஆனால் நன்றாகத்தான் இருக்கிறான். ஏன் தொடர்ந்து நீ பள்ளிக்கு செல்ல உணர்வை பகிர்கிறான். ஆதிக்க சாதி மாணவர்களால் எப்படியெல்லாம் பள்ளிக்கு சென்று மீண்டும் வீடு திரும்புகிற வரை அவனை எப்படியெல்லாம் கொடுமை அவனை அழைத்துக் கொண்டு பள்ளி நீங்கள் தந்த இந்த இருக்குது. அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் கேட்க வேண்டும். புகார் அளித்த 2 மணி நேரத்தில் அவன் வீடு திரும்புகிறான். இரவு சற்றேறக்குறைய 7 மணிக்கு இந்த எந்தெந்த மாணவன் மீது அவன் புகார் சொல்லி எழுதி கொடுத்தானோ அந்த அரிவாளை எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்குள்ளே புகுந்து அவனை சரமாரி ஒரு சிறு அவளையும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடுகிற.
திகழ்கிற ஒரு இளைஞன், ஒரு மாணவன், பட்டியல் வகுப்பிலே பிறந்த ஒரு மாணவன் சிறப்பாக கல்வி கூடாதா? அவர் சிறப்பாக கல்வி கையாண்டு அவன் உயிரே போராடுகிற அளவிற்கு அவன் உயிர் ஒரு மாணாக்கர் பிளஸ் 2 பட மாணாக்கர் எவ்வளவு அவர்களுக்கு ரத்தத்தை கலந்திருந்தால் அவர் படிக்கிற பள்ளி மாணவனையும் அவருடைய தங்கையும் இது இந்த மண்ணில எங்கே இருக்கிற சமூக நீதி? இதை நாங்கள் கேட்கிறோம். பேசுகிறீர்களே, அம்பேத்கரை உயர்த்தி பேசுகிறீர்களே, அம்பேத்கரை ஆட்சி என்று பறைசாற்றிக் கொள்ளுகிற திராவிட மாடல் தரமான அழுத்தமான விருதுநகர் மாவட்ட பின் நிலையத்தின் முன்னால் கேட்கிறோம். இவ்வளவு பெரிய வன்கொடுமைகள் நடந்து ஒரு சிறிய வழக்கு செய்து அவர்கள் 3-4 நாட்கள் அந்த பள்ளிக்கு செல்வதற்கு பயந்து நடுங்குகிறார். இந்த நிலைத்தான் இங்கே இடித்துக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. எப்படி சமத்துவம் எங்கே? அம்பேத்கர் வடிவமைத்த சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் என்கிற நிலை எங்கே இருக்கின்றது? நீங்கள் தான் அந்த பொது திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்கள், சமூக என்கிறார்கள். எங்கே இருக்கிற சமூக நீதி? அவளுடைய உயிரை காவு வாங்குகிற அவளையும் அவருடைய தலையை வெட்டுகிறார்களே, எங்கே இருக்கிறது சமூக நீதி? சூழ்நிலையில அரசாங்கம் கம்மியான சட்டம் என்ன? இந்த மண்ணை எங்கே இருக்கிறது? எத்தனை வன்கொடுமை தடுப்பு சட்டம்? இப்படி ஒரு கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டது, ஒன்று இரண்டு அல்ல. என்ன நடந்தது? ஆதி திராவிட அதற்காக ஒரு மேல் குடித்தேக்க தொட்டியை கட்டி சிறுமிகள் தண்ணீர் பிடித்து குடிக்கிறார்கள். 5 அனுமதிக்கிறார்கள். அங்கே அருந்தி இருக்கிற சொல்கிறார்கள். மேல தொட்டியை ஏறி சென்று பாருங்கள். என்ன ஒரு கொடுமைகள் பாருங்கள். இருக்கிற அவர் அருந்திய நீர்.
இந்த கொடுமை இந்த மண்ணிலே ஒரு நாள் இல்லை. பெரியார் விளைவித்த தமிழ் நிலை நாட்டில் நான் இருக்கிறேன். எங்கே இருக்கிறது சமூக நீதி? ஒரு சிறுமிகள் குடிக்கிற தண்ணீரில மண்ணில் ஆதிய மண் எப்படி கலந்து நீங்கள் பாருங்கள். உடனடியாக இருக்கிறார். அவருடன் மனித மலம் கலப்பட்டிருக்கிறது.